ஹாய் கைஸ், நான் உங்களுடைய வினோத்குமார் பேசுகிறேன். So welcome to Radha Vinoth Lifestyle. So இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் pongal செலிப்ரேஷனுக்காக வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவும் வந்து டஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே சுவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என் பையன் என் பொண்ணு ரெண்டு பேருமே வந்து ரொம்பவும் கிறுக்கி வச்சு ரொம்ப அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ண போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டடை அடிக்க போகிறோம். அதுதான் நம்மளுடைய மெயினான ஒரு டார்கெட்டு. கடந்த ஒரு பேசிகிட்டு இருக்கேன், கடந்த ஒரு 10 நாள் அமைதியாக இருப்பான். கடந்த ஒரு 10 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து என் ஒய்ஃபு வீட்டுக்கு வந்து ஒட்டடை அடிங்க ஒட்டடை அடிங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒட்டடை அடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தம் என்பது நமக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ரோட்டில் வந்தவங்க கிட்ட தான் வந்து வாங்கினோம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு 180 நினைக்கிறேன், 180 200 சம்திங். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஸோ ரொம்ப ரொம்ப வீடு பையன் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது என் பையன் பொண்ணு பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து வீடெல்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ குழந்தை பிறந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முடியல. பசங்க கொஞ்சம் பெருசாக பெருசாக வந்து சுவரெல்லாம் போட்டு கிறுக்கி வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய் வாடா பாருங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி வந்து இதான் வந்து நமக்கு வேலை. வீட்டில் ஒட்டடை மார்னிங் ஒய்ஃப் ஆல்ரெடி வந்துட்டாங்க, அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் இன்னமும் கொஞ்சம் இருக்குது, அதான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது நம்ம கொஞ்சம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆல்ரெடி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் எல்லா திங்ஸையும் எடுத்து கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி வச்சுட்டாங்க. இருந்தாலும் இன்னும் வீடு அப்படியே பார்த்தீங்கன்னா போட்டது போட்டபடி இருக்குது. அதை இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டு பொங்கலுக்குள்ளே வீட்டை சூப்பராக ரெடி பண்ணணும். அதுதான் நம்மளுடைய டார்கெட். ஸோ நம்மளுடைய திங்ஸ்லாம் வந்து மேலே இருக்குது. இதெல்லாம் எடுத்து திரும்ப வெளியே கீழே வச்சு க்ளீன் பண்ணி மறுபடியும் உள்ளே தான் போக போகுது. இது ஒரு பொழப்பா, க்ளீன் பண்ணுவோம். ஓகே.
நான் வாங்குவா அப்படியே.
அப்பா எல்லாமே எடுக்கணுமா?
ஆமாங்க,
ஏன்
கழுவுனாலும் தொடச்சிட்டு சுத்தமா நீட்டா எடுத்துருங்க. அப்பதான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க எடுத்துட்டு
உள்ள வச்சிருக்க திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து யூஸ் பண்ணவே கிடையாது, எந்த ஒரு அழுக்குமே கிடையாது. வேணும்னா அந்த ஒட்டடை வந்து வெளியில தான் ஒட்டடை படிஞ்சிருக்கும். இப்போ அந்த உள்ள சாக்கிலலாம் கட்டி வச்ச அந்த திங்ஸ்லாம் வந்து எடுத்து வெளியில் வச்சு அதை கழுவி திரும்ப சாக்கிலே வச்சு மேலே வைக்க போகிறாங்க. சரி ஓகே, இருந்தாலும் வீட்டில் மனைவி சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். இல்லை அப்படின்னா சாப்பாட்டில் விஷத்தை வச்சுருவாங்க.
நீங்க எடுத்துருவீங்களா?
இது ஃபுல்லாக வந்து பித்தளை சில்வர் பாத்திரம் தான். நல்ல வேளை இந்த pongal பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வருது. அதனால வீக்கெண்டில் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம். சப்போஸ் வீக்கெண்டில் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீக் டேஸில் வந்து ஆஃபீஸும் போய்கிட்டு ஸோ இதையும் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Thank God.
பாப்பா இங்கே வர்றா, பாப்பா இங்க வர. இது வந்து பாப்பா பிறந்தப்ப பாப்பாவுக்காக வாங்கின பெட்டு. இது யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ திங்ஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ணும்போது கண்ணில் பட்டுச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு வந்து எந்த யூஸும் இல்லை, ஏன்னா பாப்பா பெருசாகிடுச்சு. ஒட்டரை அடித்தாச்சு. ஸோ திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரம் ஒதுங்க வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி ரீஅரேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா போட்டது போட்ட மாதிரி இருக்குது. பட் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒய்ஃபு.
ஹலோ ஹாய், நாங்கள் pongal வந்துச்சு. எல்லோரும் க்ளீன் பண்ண, எல்லோரும் வீட்டில் எப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்களா? நானும் இன்றைக்கி தான் வந்து எனக்கு வந்து டைம் கிடச்சிச்சு. ஒரு வாரமாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து டைம் வந்து ஒத்து வரல. என்னோடய ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா டைமே கொஞ்சம் ஒத்து வரல. அப்புறம் குழந்தை வேறு இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைக்கி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டடையெல்லாம் அடித்தாச்சு. திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு தெரில. இப்போ இந்த திங்ஸ் இவ்வளோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இது இப்போ வந்து ஹாலில் உள்ள திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கிச்சனில் உள்ளது தனியாக இருக்குது. இதை எப்படி வந்து க்ளீன் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. இனிமேல் தான் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கழுவி வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
கடந்த ஒரு 10 நாளாக வந்து ஒய்ஃபு க்ளீன் பண்ணுங்க க்ளீன் பண்ணுங்கன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஏன்னா pongal வரதுக்காக ஒர்க் போய்கிட்டே இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி தான் வந்து டைம் அமைஞ்சது. வேறு வழி இல்லை, வருஷத்துக்கு ஒரு டைம் வந்தால் pongal வருது. கண்டிப்பாக குழந்தைங்கள வச்சுக்கிட்டு வந்து லேடிஸால் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்க்க முடியாது. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஹஸ்பண்டோ இல்லை மாமியார் மாமனார் யாரோ ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணால் தான் வந்து முடியும். வந்து ஒட்டரை அடிக்கிற வேலைலாம் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் திங்ஸ் அரேஞ்ச் திங்ஸை க்ளீன் பண்ணுறது அரேஞ்ச் பண்ணுறது தான் அடுத்த வேலை. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணது அரேஞ்ச் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, டைம் ஆகும். Bye bye, see you.